உதயநிதி 3 விஷயத்தை உளறி இருக்கார். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லணும்ல, இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா என்னத்தை பண்ணுறது? உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா, அவங்க கோபாலபுரம் கருணாநிதி வீடை அவங்க தாத்தா ஆஸ்பத்திரிக்கு எழுதி வச்சுட்டாராம். மிகப்பெரிய எங்கள் தாத்தா எவ்வளோ வேலை பண்ணார் பாருங்கள், ஆஸ்பத்திரிக்கு எழுதி வச்சுட்டார்.
நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்து குழந்தைகளாக இருந்து ஓடி ஆடி விளையாடிய இல்லம் கோபாலபுரம் இல்லம். அந்த வீட்டை தன்னுடைய காலத்திற்கு பிறகு ஒரு மருத்துவமனையாக்க வேண்டும் என்று எழுதி கொடுத்திருக்கிறார் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
கருணாநிதி இறந்து எத்தனை வருஷம் ஆகுதுன்னா 8 வருஷம் ஆகுது. கோபாலபுரத்தை வந்து ஆஸ்பத்திரிக்கு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? உதயநிதி. எம்ஜிஆர் வந்து அவருடைய உயிரில் அவருடைய ராமாவரம் தோட்டத்தில் வாய் பேசாத காது கேட்காத குழந்தைகளுக்கு பயிற்சி இது நடத்துறதுக்கு ஒதுக்கி கொடுத்தார். இப்போ நீங்கள் போங்க, ஆலந்தூரில் தான் இருக்குது, ராமாபுரம் ஏரியாவுக்கு போங்க, ராமாபுரம் தோட்டத்தில் எம்ஜிஆர் வீடை பாருங்கள், அங்கே பூரா வாய் பேசாத காது கேட்காத குழந்தைகள் இருக்கா இல்லையாங்கிறத பாருங்கள். இவங்களது எழுதினார், ஆஸ்பத்திரி கொடுக்க போகிறேன்னு எழுதினாருன்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இவர் இப்போ பெருமையாக சொல்கிறார், ஆஸ்பத்திரி கொடுத்துட்டாரு. ஆஸ்பத்திரி கொடுத்துட்டாருன்னீங்கன்னா மூக்காமுத்து செத்ததுக்கு பாடியை கொண்டு போய் உங்கள் வீட்டில் கோபாலபுரத்தில் தானே வச்சிங்க. அப்போ ஆஸ்பத்திரியாக மாதிரி இருந்தால் மூக்காமுத்து உடலையும் உங்கள் வீட்டில் போய் வைக்கிறீங்க? நாங்கள் ஆள் அனுப்பினோம், உண்மையிலே ஆஸ்பத்திரியாக மாற்றிட்டாங்களோ, இல்லைன்னா உதயநிதி இவ்வளோ பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆள் அனுப்பினோம். ஆள் அனுப்புனா 2 டாக்டருங்க வெளில வந்தாங்க. எங்களுக்கே சந்தேகம், ரைட்டு, அப்போ ஆஸ்பத்திரியாக மாற்றிட்டாங்க பிறகு, அவங்க தாத்தா உயில் எழுதுனபடி மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் வரை பார்த்தா 2 நர்ஸுங்க வெளியில் வந்தாங்க. டாக்டர் வெளியில் வரான், நர்ஸு வெளியில் வரான். அப்போ ரைட், அவர் உயில் படி மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்ககிட்ட விசாரித்தா, இல்லை சார், இது தயாளு அம்மாளுக்கு மட்டும் இது ஆஸ்பத்திரியாக வச்சுருக்காங்க. தயாளு அம்மாளுக்கு சிகிச்சை கொடுக்க 2 டாக்டர் வருவார், 2 நர்ஸு வருவாங்க. அதனால் இது வந்து தயாளு அம்மாள் ஆஸ்பத்திரி, எல்லாருக்கும் ஆஸ்பத்திரி. அவர் எழுதி வைப்பாரா சார்? 1 நம்பருக்கு 5 அவர் எழுதி வைப்பாரா? பாக்கெட்லேருந்து 5 ரூபா கொடுக்க மாட்டார், அவர் எழுதி வைப்பார். உலகமாக இதாச்சு, அவர் எழுதி வைப்பாரான்னா அங்கே வெளியில் நிற்கிறவன் சொல்கிறான். ஆக தாத்தா எழுதி வச்சுட்டாருன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து உதயநிதி நாங்கள்லாம் முட்டாள்னு நினைக்கிறாரா என்ன எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாரான்னு தெரியல.
அதே உதயநிதி என்ன சொல்கிறாரு, நான் படிக்காதவன்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் பிஎஸ்சி படித்தேங்கிறார். பிஎஸ்சி படித்தாலுங்க படிக்காதவன் சொல்லுவானா? அப்போ பிஎஸ்சி ஒரு முடிக்கலை, ஃபுல்லாக அரியர்ஸ், +2வே அரியர்ஸாக இருக்கும். சும்மா காலேஜுக்கு போனேன் காலேஜுக்கு போனேன், ஏன்னா நான் படிக்காதவன்னு ஏன் சொல்லணும்? வீடியோ பாருங்கள், நான் படிக்காதவன்.
மருத்துவர் திரு ராஜமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எனக்கு அவர் சொந்த தாய் மாமா. இன்னும் சொல்ல போனால் கோபாலபுரம் வீட்டில் கலைஞர் இல்லத்தில் நானும் அவரும் ரூம்மேட்ஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் படித்தோம். அவர் நல்லா படித்து டாக்டர் ஆயிட்டாரு. நான் சரியா படிக்காம துணை முதலமைச்சர் ஆயிட்டேன்.
அடுத்து என்ன சொல்கிறாரு, ராஜமூர்த்தியை பற்றி பேசுகிறார். ராஜமூர்த்தினா யாருன்னு தெரியுமா? இவங்க நம்ம துர்கா stalin உடைய சொந்த தம்பி அவர் ராஜமூர்த்தி. அந்த ராஜமூர்த்தியை பற்றி சொல்கிறார். ராஜமூர்த்தி எனக்கு தாய் மாமா, உதயநிதி சொல்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் கோபாலபுரத்தில் ஒரே ரூமில் தங்கியிருந்தோங்கிறார். வீட்டுக்குள்ளேயே லாட்ஜ் மாதிரி தங்கியிருக்காங்க ஒரே ரூமில் ரெண்டு பேரும். அவர் ரொம்ப படிச்சுட்டாருங்கிறார். என்ன படிச்சுட்டாருன்னா அவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிறார். டாக்டர்னா ரொம்ப படிச்சுட்டாருன்னு அர்த்தமா? உங்கள் குடும்பத்தில் டாக்டர் போஸ்ட்டில் எப்படி வாங்கினீங்கன்னு கதை சொல்லவா? சிஎம் கோட்டாவில் வாங்கினீங்களா? ஒழுங்காக எக்ஸாம் எழுதி வாங்கினாரா? உங்கள் மாமாவை கேளுங்க. எல்லாம் சிஎம் கோட்டா வாங்கினது 30 40 45 பார்த்தீங்கன்னா டாக்டர் கருணாநிதி சிஎம் கோட்டாவில் வாங்கி கொடுத்துருவார். மூக்காமுத்துக்கு ஒரு பையன் இருந்தார், அவர் டாக்டர், அப்புறம் சிஎம் கோட்டா தான். உங்கள் குடும்பத்தில் அதிகம் படித்தவங்க யார் இருக்கா? எந்த டாக்டருக்கு படிப்பீங்க சிஎம் கோட்டாவில் வர்றதுக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன், அவர் பொண்ணு நீட்டே பாஸ் பண்ண முடியலை, டாக்டர் வாங்க முடியலை சிஎம் கோட்டாவுக்கு, வெளிநாட்டில் போய் சேர்த்துருக்காரு. அது மாதிரி உங்கள் குடும்பத்தில் உண்மையிலே அறிவு இருந்தால் உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தன் ஐஐடியில் பாஸ் பண்ணியிருக்கானா? உங்கள் குடும்பத்தில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்காங்களா? அது நீங்கள் சொன்னபடி படிக்காதவங்க. உதயநிதியை ஒத்துக்கிறாருல்ல, நாங்கள் படிக்காதவன் அதனால் துணை முதல்வர் ஆகிட்டேங்கிறார். படிக்காதனால துணை முதல்வர் ஆகிட்டேங்கிறார். அப்போ எவ்வளோ கேவலம் நாட்டுக்கு, படிக்காதவன் தான் துணை முதல்வர் ஆவான் அப்படிங்கிறத சொல்கிறார். சரி, நீங்கள் தான் படிக்கலை, உங்கள் பையன் இன்பநிதி அவர் படிச்சிருக்காரா? லண்டனுக்கெல்லாம் போயிட்டு வந்தார், அவர் என்ன படித்தார்? கருணாநிதி டிவியில் உட்கார வச்சுட்டீங்களே, உங்கள் குடும்பத்துக்கே படிப்பு வராது, உங்கள் குடும்பத்துக்கே அறிவுங்கிறது மங்கு மங்கு மழுங்கி போகும். அதை தான் அவர் சொல்கிறார். அடுத்தது மூணாவது என்ன சொல்கிறார், இதே கோபாலபுரம் இந்தியாவின் நாம் தலையெழுத்தையே மாற்றியதான் அந்த கோபாலபுரம், நிர்ணயித்ததான் இந்தியாவின் தலைவிதியவே.
கலைஞருடைய வாழ்ந்த வீடு, சொந்த வீடு கோபாலபுரம் வீடு என்பது உங்களுக்கு தெரியும். இந்தியாவின் அரசியலை பல ஆண்டுகள் தீர்மானித்த இடம் அந்த கோபாலபுரம் இல்லம் தான்.
எல்லாம் நல்லா யோசிங்க. ஒன்றிய அரசை நிர்ணயித்தது கோபாலபுரமா இல்லை போயஸ் கார்டனா? மோடி பிரதமர் ஆனதுக்கப்புறம் நேராக போயஸ் கார்டனுக்கு தான் போனார்.
அதுக்கப்புறம் 1999 பாஜக ஆட்சி இருந்தது. பாஜகவுக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. 98 99 ஒரு வருஷம்தான் இருந்தாங்க. பாஜக ஆட்சியவே கவிழ்த்தாங்க ஜெயலலிதா. அப்போ வந்து இந்தியாவின் ஒன்றிய அரசை நிர்ணயித்தது யார்? கோபாலபுரமா போயஸ் கார்டனா? போயஸ் கார்டன் தான் பல விஷயத்தில். மன்மோகன் சிங் போயஸ் கார்டனுக்கு வந்து ஜெயலலிதா அவர்களை சந்தித்து விட்டு செல்வார். ஜஸ்வந்த் சிங் என்று மிகப்பெரிய தலைவர் போயஸ் கார்டனுக்கு தான் வருவார். உங்கள் இதுக்கு யார் வந்தா? நீங்கள் எப்படி பண்ணீங்க? மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, மத்திய அரசாங்கத்தை வந்து நீங்கள் எப்படி கேட்டீங்க? எனக்கு ஐடி மந்திரி கொடு, எனக்கு ஃபாரஸ்ட் மந்திரி கொடு, கொள்ளையடிப்பதற்கு தானே கேட்டீங்க. மத்திய அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணுறதை பற்றி யோசிச்சிங்களா? மத்திய அரசாங்கத்தை அமைப்பதை பற்றி யோசிச்சிங்களா? சுயநலவாதிகள் இவர்கள். இவங்க வந்து உதயநிதி வந்துக்கிட்டு இவங்க தாத்தா தான் கோபாலபுரம் தான் ஆட்சியை இது பண்ணியதான். அதை விட மிகப்பெரிய கேவலம் வந்து இவர் அதிகம் படிக்கலையாம். அவங்கெல்லாம் பெரிய படிப்பு படிச்சுட்டாங்களாம். மாமாலாம் எல்லாம் சிஎம் கோட்டாவில் எம்பிபிஎஸ் வாங்கினாலுங்க. உங்கள் குடும்பத்தில் எல்லோருமே சிஎம் கோட்டாவில் தானே எம்பிபிஎஸ் வாங்கினீங்க, யார் தனிப்பட்ட முறையில் வாங்கினீங்க அப்படிங்கிறத இவர் உளர்றாரு. உங்களுக்கெல்லாம் இவர் எப்படி உளறுகிறார் என்பது தெரிய வேண்டும் என்பதற்காக உதயநிதியின் இந்த உளறலையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.